வருங்கால சுகாதார ஆய்வாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம கிளாஸ் ஆரம்பித்து இப்போ ஃபுல்லாக வந்து நடத்தி முடிச்சிட்டோம். 6 புக்கு, அது போக தமிழ் புக்கு, இது எல்லாத்தையும் நடத்தி முடித்து ஃபுல்லாக வந்து இது வரைக்கும் நம்ம நிறைய டெஸ்ட்டு வச்சுருக்கோம். சரிங்களா? இப்போ வந்து கிளாஸ் ஜாயின் பண்ணவங்க மட்டும்தான் அந்த டெஸ்ட் எழுதிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து புதுசாக நம்ம டெஸ்ட் பேட்ச்சு லான்ச் பண்ண போகிறோம். சரிங்களா? டெஸ்ட் பேட்ச் வந்து நேற்றுலேருந்து நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ணி நீங்கள் கொஷின் ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்கலாம். எந்த மாதிரி டெஸ்ட்டு போட்டிருக்கோம் அப்படின்னா பார்த்திங்கன்னா, ஃபஸ்ட்டு ஒவ்வொரு யூனிட்டுக்காக டெஸ்ட்டு போட்டிருக்கோம். அதாவது பார்த்திங்கன்னா அனாட்டமி அப்படின்னா 1லேருந்து 5 லெசனுக்கு மட்டும் ஃபஸ்ட்டு மொத்தம் 11 லெசன் இருக்கும். அதில் 1லேருந்து 5 லெசனுக்கு மட்டும் 50 கொஷின், அப்புறம் 6லேருந்து 6 7 லெசனுக்கு 50 கொஷின். அந்த மாதிரி வந்து அதாவது இந்த டெஸ்ட்டு கொஷின்லேயே பார்த்திங்கன்னா சப்ஜெக்டுடைய மொத்த பாயிண்ட்ஸும் கவர் ஆகிற மாதிரி தான் டெஸ்ட் எடுத்திருக்கோம். அதாவது பார்த்திங்கன்னா 2 ரவுண்டு டெஸ்ட் எடுத்திருப்போம். சரிங்களா? இப்போ உங்களுக்கு அந்த ஷெடியூலில் பார்த்தா தெரியும். அனாட்டமிக்கு மட்டுமே பார்த்திங்கன்னா அனாட்டமிக்கு மட்டும் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 4 டெஸ்ட் இருக்குது. அது போக மைக்ரோபயாலஜி 2 டெஸ்ட்டு, என்டமாலஜிக்கு ஒரு 4 டெஸ்ட்டு, அதே மாதிரி பேராசிட்டாலஜிக்கு ஒரு 2 டெஸ்ட்டு. ஸோ இதை நீங்கள் மொத்தம் பார்த்திங்கன்னா ஒரு 13 டெஸ்ட்டு வருது. சரிங்களா? 13 டெஸ்ட்டு. அப்போது இதில் மேக்ஸிமம் பாயிண்ட்ஸ் எல்லாமே கவர் ஆகிற மாதிரி இருக்குது. அப்போது ஒரு புக்கு முடிஞ்ச உடனே அடுத்து தமிழ் டெஸ்ட்டு கொடுத்துருக்கோம். தமிழில் 100 கொஷின் கொடுத்துருக்கேன். 6வது தமிழுக்கு மட்டும் 100 கொஷின் கொடுத்துருக்கேன். ஸோ இந்த 100 கொஷின்லேயே பார்த்திங்கன்னா தமிழ் கண்டிப்பாக எல்லாமே கவர் ஆகிடும். நீங்கள் வந்து மிஸ்ஸே பண்ண தேவையில்லை. நீங்கள் இந்த கொஷினில் நான் கொடுத்துருக்கிற விஷயங்களை நீங்கள் நல்லா படிச்சுக்கிட்டு டெஸ்ட்டுக்கு போனீங்கன்னா உங்களால் கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ண முடியும். ஒன்றே ஒன்று தான், இந்த டெஸ்ட் எழுதிட்டு அந்த பாயிண்ட்ஸை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணி நீங்கள் மனசில் வந்து நிறுத்திக்கிட்டு தேர்வுக்கு போகணும். சரியா? அதே மாதிரி பார்த்திங்கன்னா பேப்பர் 2க்கும் பார்த்திங்கன்னா டெஸ்ட்டு கொடுத்துருக்கேன். அதுக்கு கீழே பார்த்திங்கன்னா பேப்பர் 2க்கு ஃபுல் டெஸ்ட் 2 டெஸ்ட்டு கொடுத்துருக்கேன். ஒரு புக்கு முடிஞ்ச உடனே அடுத்து பார்த்திங்கன்னா தமிழ் டெஸ்ட்டு. ஃபஸ்ட்டு புக்கு முடிஞ்ச உடனே 6வது தமிழ், செகண்ட் புக்கு முடிஞ்ச உடனே 7வது தமிழ் கொடுத்துருக்கேன். அதே மாதிரி தான் தேர்டு புக்கு ஒவ்வொரு யூனிட்டுக்காக டெஸ்ட்டு கொடுத்துருக்கேன். அதே மாதிரி மூணாவது புக்கு முடிஞ்ச உடனே 8வது தமிழ் டெஸ்ட்டு கொடுத்துருப்பேன். அதே மாதிரி நாலாவது புக்கு முடிஞ்ச உடனே 9வது தமிழ் டெஸ்ட்டு, அஞ்சாவது புக்கு முடிஞ்ச உடனே பார்த்திங்கன்னா அடுத்து நைன்த்து தமிழ் போகும். அதே மாதிரி 6வது புக்கு. சரியா? இது முடிஞ்ச உடனே பார்த்திங்கன்னா உங்களுக்கு 10th Tamil, இது எல்லாமே கவர் ஆகிடும். இது ஃபுல்லாக நம்ம யூனிட் வைஸ் டெஸ்ட்டை ஃபுல்லாக முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ரெண்டு ரெண்டு புக்கு சேர்த்து ஒரு ஃபுல் டெஸ்ட் வச்சுருக்கேன். ரெண்டு ரெண்டு புக்கு சேர்த்தி, அதாவது பேப்பர் 5 and 6 சேர்த்தி ஒரு ஃபுல் டெஸ்ட் 100 கொஷின், பேப்பர் 1 மற்றும் 4 இதுக்கு மட்டும் சேர்த்தி ஒரு 100 கொஷின், பேப்பர் 3 and 5 இதுக்கு சேர்த்து ஒரு 100 கொஷின் வச்சுருக்கேன். அது போக மாடல் டெஸ்ட்டு 1 2 3 மொத்தம் 3 மாடல் டெஸ்ட் வச்சுருக்கேன். மாடல் டெஸ்ட் அப்படின்னா நம்ம அங்கே எம்ஆர்பியில் எழுதக்கூடிய அதே மெத்தடில் 100 கேள்வி ஹெச்ஐலேருந்தும் 50 கேள்விகள் வந்து தமிழ்லேருந்தும் எடுத்திருக்கோம். இதுதான் மாடல். சரிங்களா? அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மாடல் டெஸ்ட்டுங்கிறது 150 கொஷின் இருக்கும். சரியா? டோட்டலாக பார்த்தீங்கன்னா 3400 கொஷின் அப்படின்னு கீழே போட்டிருக்கோம். மொத்தம் பார்த்தீங்கன்னா 3500 கொஷின் இருக்கும். சரியா? 3500 கொஷின் உங்களுக்கு தரப்போகிறோம். சரியா? இந்த டெஸ்ட்டில் நீங்கள் எப்படி ஜாயின் பண்ணுறது அப்படின்னா, இப்போது நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிட்டீங்க, இப்போ எங்கிட்ட வந்து ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஆப் கொடுத்துருவேன். அந்த ஆப்பில் நீங்கள் உள்ளே வந்துடணும். சரிங்களா? இப்போ நான் ஆப் லிங்க் கொடுப்பேன். அந்த ஆப் லிங்க் வழியாக நீங்கள் உள்ளே வந்துட்டிங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு அந்த பேஜ் காட்டும். இதில் வந்து டெஸ்ட்டு அப்படின்றதுக்கு உள்ளே போகணும். சரிங்களா? இப்போ டெஸ்ட்டுக்குள்ளே போனோம்னா இவ்வளோ டெஸ்ட் இருக்குது. சரியா? ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட நிறைய டெஸ்ட் இருக்குது. அது உங்களுக்கு செலக்டிவாக உங்களால் இப்போதைக்கு இருக்கிற டைமில் இவ்வளோ தான் அட்டன் பண்ண முடியும் அப்படிங்கிறதுனால அது ஒரு பிளான் பண்ணி உங்களுக்கு வந்து 55 டெஸ்ட்டு கொடுத்துருக்கேன் நான். சரிங்களா? ஆக்சுவலாக என்கிட்ட அதுக்கு மேலேயும் டெஸ்ட்டு இருக்குது. ஒரு உதாரணத்துக்கு இப்போ நான் டெஸ்ட்டு காட்டுறேன் பாருங்கள். இப்போது ஒரு உதாரணத்துக்கு இப்போ வந்து பேப்பர் 3 யூனிட் 3 அந்த டெஸ்ட்டுக்குள்ளே போனீங்கன்னா பாருங்கள் எவ்வளோ பேர் எழுதியிருக்காங்க. 165 பேர் அந்த டெஸ்ட் எழுதியிருக்காங்க. சரியா? எத்தனை கொஷின் இருக்குன்னா 50 கொஷின் இருக்குது. டைம் வந்து 50 நிமிஷம். சரிங்களா? இது வந்து அட்மின் சைடுங்கிறதால வியூ அண்ட் எடிட்னு காட்டுது. உங்கள் சைடாக இருந்தால் டெஸ்ட்டு ஸ்டார்ட் அப்படின்னு காட்டும். இல்லை உள்ளே போயிட்டு நீங்கள் சரியா ஒவ்வொரு கொஷினாக இது மாதிரி இருக்கும். இப்போ வந்து என்னுடைய சைடுங்கிறதுனால இதில் ஆன்சர் டிக்காக இருக்குது. உங்களுக்காக இருந்தால் நீங்கள் வந்து ஒவ்வொரு கொஷினாக படித்து படித்து நீங்கள் வந்து ஆன்சர் போடுற மாதிரி இருக்கும். இது எனக்கு வந்து மொத்தமாக காட்டுது, உங்களுக்கு ஒவ்வொரு கொஷினாக தான் காட்டும். ஒரு கொஷின் கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு கொடுத்தீங்கன்னா அடுத்தடுத்த கொஷின் உங்களுக்கு காட்டிக்கிட்டே இருக்கும். இது மாதிரி டெஸ்ட்டுக்கு வந்து ஃபுல்லாக நீங்கள் வந்து ஆன்சர் ஃபுல்லாக நீங்கள் இந்த மாதிரி போட்டுடணும். போட்டுட்டு லாஸ்ட்டு பேஜ் வந்தீங்கன்னா உங்களுக்கு சப்மிட் கொடுக்கும். சப்மிட் கேட்கும். சப்மிட்டில் நீங்கள் கொடுத்த உடனே உங்களுடைய ரிசல்ட் காட்டும். அதாவது நீங்கள் வந்து எவ்வளோ மார்க் வாங்குனீங்க அப்படின்னு காட்டும். சரியா? இப்போது அதில் ரைட் ஆன்சர் எவ்வளோ, ராங் ஆன்சர் எவ்வளோ அப்படின்றது உங்களுக்கு காட்டும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு இப்போ இவர் டெஸ்ட் எழுதியிருக்காரு அப்படின்னா, சரிங்களா, இப்போ எவ்வளோ டைம் எடுத்திருக்காரு அப்படின்னா மேலே டாப்பில் பாருங்கள் 22 நிமிஷம் டைம் எடுத்திருக்காரு. சரிங்களா? ஆனால் ஆவரேஜாக எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் எடுத்துக்கிட்ட டைம் ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா 27 நிமிஷம். இவர் 22 நிமிஷம் தான் எடுத்திருக்காரு. 36 மார்க் வாங்கியிருக்காரு. ஓகேவா? அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய கரெக்ட் ஆன்சர் 36 கொஷின். கரெக்ட் ஆன்சர் பார்த்தீங்கன்னா 36 கொஷின் மேலே இருக்கிறது பாருங்கள், க்ரீன் கலரில் இருக்குது, 36 கொஷின். அதே மாதிரி உங்களுடைய ராங் ஆன்சரும் காட்டிடும். மொத்தம் 14 கொஷின் நீங்கள் ராங்காக போட்டுறீங்க. அது எந்தெந்த கொஷின்லாம் நீங்கள் தப்பாக போட்டுறீங்க அப்படின்னு இது காட்டும். சரியா? அதாவது அவர் போட்டது வந்து இந்த ரெட் கலராக இருக்கிறது அது தப்பு. சரியா? அதனுடைய ஒரிஜினல் ஆன்சர் வந்து க்ரீன் கலரில், அதனால் அதை காட்டும். இப்போ நீங்கள் தப்பு பண்ண கொஷின் எல்லாம் வந்து என்ன பண்ணலான்னா இதை வச்சு நீங்கள் கரெக்ட் பண்ணிக்கலாம். சரியா? இது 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 இப்படி தான் அப்படின்னு நீங்கள் செட் பண்ணிக்கணும். ஓகேவா? மனசில் செட் பண்ணிக்கிட்டு எக்ஸாமுக்கு போகணும்.
ஓகேவா? இந்த டெஸ்ட் பேட்ச் பார்த்திங்கன்னா சிபிடி மாடலில் இருக்கும். ஒரிஜினல் மாடல் நம்ம அங்கே வந்து எம்ஆர்பியில் எந்த மாதிரி டெஸ்ட் எழுதுவோமோ அதே மாடலில் உங்களுக்கு சிபிடி கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்டு. என்னென்னா நம்ம கம்ப்யூட்ரு எல்லாம் வச்சு எல்லாரையும் வச்சு பண்ண முடியாது. அதனால் நம்ம வந்து ஃபோனில் கொடுக்குறோம் அந்த ஆப் மூலமாக. ஓகேவா? ஸோ 55 டெஸ்ட் இருக்குது. இந்த 55 டெஸ்ட்டில் நீங்கள் ஜாயின் பண்ண யூஸ் பண்ணிக்கிட்டீங்கனாலே போதும். மோஸ்ட்லி வந்து 90% கொஷின்ஸ் ஃபுல்லாகவே கவர் ஆகிடும். ஓகேவா? நம்ம எடுக்கக்கூடிய இந்த கேள்விகள் எல்லாமே ஒன்லி புக்கிலேருந்து மட்டும்தான் எடுத்திருக்கோம். சரிங்களா? நம்மளுடைய ஹெச்ஐ புக்கு, அது போக வந்து தமிழ் புக்கு, ஸ்கூல் புக்கை வச்சு தான் நம்ம தமிழுக்கு டெஸ்ட் எடுத்திருக்கோம். அதுபோக தமிழ் கேள்விகள்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப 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 கரெக்டாக இருக்கும். நீங்கள் எது, அதாவது அங்கே தமிழ் எலிஜிபிலிட்டிக்கு என்ன கொஷின்ஸ் வருமோ அது சரியாக கணிச்சு அந்த கொஷின்ஸை ஃபுல்லாக வாச்சிட்டு அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு வந்து எடுத்திருக்கோம். இன்னொன்று பார்த்திங்கன்னா தமிழில் வந்து எனக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 10 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது இந்த தமிழை பொறுத்த வரைக்கும். அதனால் வந்து தமிழ் கொஷின்லாம் நீங்கள் எலிஜிபிலிட்டிக்கு இந்த டெஸ்ட் சீரிஸை நீங்கள் அட்டன் பண்ணி கம்ப்ளீட் பண்ணாலே 100% அடிச்சிடலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அந்த கொஷின் எல்லாம் பார்த்திங்கன்னா ஏதோ ஏஐ வச்சு எடுத்தது கிடையாது. முழுக்க முழுக்க நம்ம புத்தகத்துலேருந்து இப்போ 2-3 முறை படித்து அதுக்கப்புறம் கொஷின் எது மாதிரி வரும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்தா செஞ்சு டெஸ்ட் எடுத்து வச்சுருக்கோம். இந்த டெஸ்ட்டு ஒன்றும் சாதாரணமாக ஒரு நாள் ரெண்டு நாள் எடுத்ததில்லை. 6 மாதமாக நம்மகிட்ட ஜாயின் பண்ணி படித்த ஸ்டூடெண்ட்ஸ்க்காக எடுத்த கொஷின் அது இப்போது எல்லாருக்கும் பயன்படட்டும் அப்படின்றதுனால டெஸ்ட் சீரியஸாக கொடுக்குறோம். இந்த டெஸ்ட் சீரீஸில் நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து 55 டெஸ்ட்டு கிடைக்கும். சரிங்களா? அந்த 55 டெஸ்ட்டு நீங்கள் கம்ப்ளீட்டாக நீங்கள் முடிச்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் ரிசல்ட் வாங்கலாம். ஃபீஸ் வந்து 3500 ரூபா, 3500. அதை நீங்கள் ஜிபே பண்ணிவிட்டு அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை என் நம்பருக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நம்பரு டிஸ்பிளேலே பாருங்கள், கீழே தெரியுது 9600965388. இந்த நம்பருக்கு ஜிபே பண்ணிவிட்டு இதே நம்பருக்கு நீங்கள் பேமெண்ட் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிச்சிட்டு கூட ஒரு ஆதார் கார்டு ஜெராக்ஸ் ஒன்று மட்டும் அனுப்புங்க. அனுப்பினோடனே உங்களுக்கு நான் ஐடி கொடுத்துருவேன். அந்த ஐடியில் நீங்கள் கிளிக் பண்ண உடனே டெஸ்ட்டு அந்த ஆப்புக்குள்ளார போயிடும். அந்த ஆப்லேருந்து நீங்கள் டெஸ்ட் எழுதி பார்க்கலாம். ஓகேவா? நன்றி. அனைவருக்கும் வெற்றி பெற வாழ்த்துக்கள்.